அதை பண்ணணும்.
ஒரே ஒரு வாட்ச்மேன் போட்டிருக்காங்க. ஒரு வாட்ச்மேன் போட்டிருக்காங்க.
கோயிலுக்குள்ள இருக்கிற சிலை எப்படி காணாம போகும்?
வாட்ச்மேன் போட்டு நீங்க எடுத்துட்டு போனா உங்களுக்கு இல்லாதது எங்களுக்கு எப்படி வரும்? ஆ. சார், இவங்க சொல்றாங்க கரெக்ட்.
யாருக்கு பேசுறான்னு தெரியாது. டைம் கேட்பாங்க.
இல்லைங்க சார், அவர் ஐடி பேசுறாரு.
அதுக்கு தான் டைம் கேட்பாங்கிறாங்க. எடுத்துட்டு போக வேண்டாம், டைம் கேளுங்க.
மீடியா எல்லாமே வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கோம் சார். போலீஸ் பாதுகாப்பாக எடுக்கிறோம்.
அதான் டைம் கேட்டு நம்ம பண்ண வேண்டியதுதான்.
சார், ஆர்கியாலஜியில் வந்து எல்லாம் பார்த்து ஆர்கியாலஜியில் பதிவு பண்ணியிருக்கு. ஆர்கியாலஜியில் பதிவு பண்ண சிலைகளை தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே திருப்பணிக்கு எந்த பாதுகாப்பு இல்லை சார். இங்கே நம்ம சென்டர் நல்லா இருக்குது சார், ஐக்கன் சென்டரு. நம்ம இங்கே நம்ம டிஸ்ட்ரிக்ட் தனியாகவே நூற்றம்பது சிலைகள் நாங்கள் அங்கேயே வச்சுருக்கோம்.
அங்கேயே தான் வச்சிருப்பீங்க, எப்போ வராது. பார்த்துருக்கேன் சார். வெள்ளை கோயில்ல இருந்து எடுத்துட்டு வந்து எட்டு வருஷம் ஆச்சு. இன்னும் அங்கேயே தான் எடுத்துட்டு வாங்க.
எல்லாம் நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஐக்கன் சென்டர் வச்சிருக்கோம் சார். நம்ம
ஒரு கோயில் இப்படி போகுங்க. விசேஷ காலத்துல அதுக்கு போய் எத்தனை எழுதி கொடுக்கணும் தெரியுங்களா? எத்தனை பேப்பர், எத்தனை ஃபார்மேட், எங்க சிலை கொடுத்து போட்டு நாங்க நீ அதுக்கு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வரிசையா.
இல்ல, இப்போ
இடம் இல்லைங்க சார்.
எல்லாத்துக்கும் பொறுப்பு தான். ஐயா சொல்லுங்க.
என்னாச்சுங்க?
உ- உட்காருங்க எல்லாம், உட்காருங்க, விடாதீங்க சிலையை, உட்காருங்க எல்லாம் உட்காருங்க.
உட்காரு உட்காரு, அவ்வளவுதான்.
சரிங்க.
மேல ஒண்ணும் இல்லை.
கேட்ல உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
ஆனா முன்னாடி
சரிங்க ஐயா.
ரோட்டுக்கு போகாதீங்க, ரோட்டுக்கு போகாதீங்க, ரோட்டுக்கு போயிடும்.
ரிப்போர்ட்டர் நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா? கொஞ்சம் எல்லாமே கவர் பண்ணுங்க பார்க்கலாம்.
ரோட்டுக்கு போயிட்டீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. ரோட்டுக்கு போயிடுறாங்க.
ம் ரோட்டுக்கு போகாதீங்க, உள்ளே உட்காருங்க. அந்த கேட்டை லாக் பண்ணுங்க. ஐயா, வெளியில ஏன் போறீங்க? உள்ள வந்து உட்காருங்க, உள்ள வாங்க.
டைம் கொடுங்க சார், டைம் கொடுங்க சார், டைம் கொடுங்க. வேண்டாங்க, வேண்டாங்க சார்.
டைம் கொடுக்கலாங்களா?
இல்லைங்க, ஒரு வாரம் டைம் கொடுங்க. ஒரு வாரம் டைம் கொடுங்க சார். ஒரு வாரம் டைம் கொடுங்க. எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க. எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க. எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க. ஒரு வாரம் டைம் கொடுங்க. எங்க சாமியை எடுத்துட்டு போக கூடாது. திறக்கலைங்க சார்.
யார் கோரிக்கை வச்சா இப்படி எடுத்து கொண்டு சேஃபா வைக்கணும்? இது இப்போ பொதுமக்கள் இதோட தானே இது நீங்க பண்ணணும்.
ஏங்க, பொதுமக்கள் எடுத்துட்டு போக வேண்டாங்கிறாங்க, நீங்க ஏன் எடுத்துட்டு போகணும்னு குடிக்கிறீங்க?
உங்களுக்கு என்ன சேஃப்டின்னு கேக்குறேன். நாங்க விட மாட்டோங்க. யார் பார்த்து
பர்மிஷன் கிடைக்குமா?
டைம் கூட கொடுக்க மாட்டீங்களா?
இத்தனை வருஷமா இருந்தது இல்லைங்க. இத்தனை வருஷமா என்ன சேஃப்டி இல்லாம போயிருச்சு? சேஃப்டி நீங்க தானே கொடுக்கணும். இந்த அரண்மனை தானே.
லாக்கர் ரூம் இருந்தா நீங்க லாக்கர் ரூம்
நாங்க விட மாட்டோங்க சார். எல்லாத்தையும் கொண்டு வேணா எடுத்துட்டு போங்க.
முடிவு பண்ண ஆள் ஆள் கேட்காதீங்க. எல்லாத்தையும்
பேசி முடிவு பண்ண பேசுறவங்க வர சொல்லுங்க. பேசுனவங்க வர சொல்லுங்க.
முப்பது நாளுக்கு முன்னாடி
நீங்க முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும்ல. இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து எடுக்கணும்.
பேசுனவங்க வர சொல்லுங்க. நீங்க யார் கூட என்ன பேசுறீங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க வர சொல்லுங்க.
யாருக்கு நோட்டீஸ் கொடுத்தீங்க?
யாருக்கு நோட்டீஸ் கொடுத்தீங்க?
நாங்க உங்ககிட்ட கேக்குறத வந்து தயவு செய்து இத்தனை நாளா இருந்தது இப்ப எப்படிங்க சார் இப்படி பண்றீங்க?
சார் அதாங்க சார், பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திருக்கணும். நீங்க முன்னாடியே நோட்டீஸ் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி சிலையை நாங்க எடுத்து கொண்டு பாதுகாப்பு இருக்கோம் சார். மறைமுகமா பண்றது இது என்னங்க சார்? அது தள்ளணும். என்ன த- என்ன தள்ளணும்?
ஆமாங்க.
என்ன தள்ளணும்? என்ன
நாங்க கட்டி நாங்க பாதுகாப்பா வச்சுக்கிறோம்.
ஐயா தொடாம பேசிருங்க. அவரை ஏன் தொடுறீங்க?
தள்ளிக்கங்க. தள்ளி நில்லுங்க.
மோதாம பேசுங்க அவர் மேல.
ஐயப்பா. நேத்து அப்புறம் ஸ்ரீரங்கத்துல பண்ண மாதிரி பண்ணிருவாங்க. இங்கேயும் ஸ்ரீரங்கம் காமிச்சிட்டு போயிருவாங்க.
பர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதா?
இந்த அம்மா ரெடி பண்ணி தர சொல்றேன். ஏங்க
அந்த அம்மா
அப்ப ஜெய் சிக்ஸ்ல ஆர்டர் வாங்கிட்டு வாங்க.
நீங்க சிலை வைங்க, நாங்க ஆர்டர்
சிலை வைங்க, நாங்க ஆர்டர் வாங்கிட்டு வரோம். நாங்க எல்லாரும் போறோம்.
இது வந்து பொதுமக்களோட சொத்து சார். பொதுமக்களோட சொத்துங்கம்மா சார்.
இது பொதுமக்களுடைய சொத்து, இந்து அறநிலையத்துடைய சொத்து. யார் வீட்டு கோயில யார் வீட்டுக்கு நாங்க வரல, யார் வீட்டுக்கு நாங்க வரலீங்க. எங்க சாமி.
ஐயா, இருங்க ஐயா, பேசிட்டு இருக்காங்கல்ல
நீங்க யார் கூட பேசுறீங்க? எங்களுக்கு எல்லாம்
நீங்க எப்படி ஒரு கோயில் வைக்கிறீங்களோ அது மாதிரி நாங்களும்
எங்களுக்கு ஜியோ கொடுங்க, எங்களுக்கு ஜியோ கொடுங்க, ஜியோ காப்பி கொடுங்க.
சரி.
நீங்க என்ன பேசிருக்கீங்க, என்ன எழுத்து பூர்வமா கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு ஒரு ஜியோ கொடுங்க, ஜெராக்ஸ் கொடுங்க. எங்களுக்காகத்தான் கவர்மெண்ட். நாங்க என்ன கொள்ளையடிக்கிறதுக்காக கேக்குறோம்?
சரிங்க சார், ஆறே வருஷம்
ஒரு சிலை வராதுங்க.
ஒரு சிலை வராதுங்க. நீங்க ஜியோ கொடுங்க, நீங்க நீங்க கொடுத்த ஜியோ கொடுங்க, நீங்க எடுக்க வந்த ஜியோ கொடுங்க. ஒரிஜினல் நீங்க வச்சுக்கங்க, எங்களுக்கு காப்பி கொடுங்க. நீங்க என்ன உங்களுக்கு ஜியோ வந்துச்சோ அதை கொடுங்க, நாங்க படிச்சு பார்க்கணும். கொடுங்க, உங்க ஜியோ கொடுங்க. வேண்டாம்.
எப்பங்க ஐயா கொடுத்தீங்க?
கொடுங்க. பத்து நாள் எங்களுக்கு டைம் வேணும். அந்த அம்மா சொல்றாங்க, நாங்க வெடிய வெடிய கட்டுறோம், நாங்க வெடிய வெடிய கட்டுறோம்.
முப்பது நாள் யாருக்கு யாருக்கு தெரியும்?
உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்காக வெடிய வெடிய கட்டுறோம்.
ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்லயே நம்ம போனீங்கன்னா அப்ப நாங்க எப்படி
லாக்கர் ரூம் யார்ட்ட பர்மிஷன் வாங்குனீங்க?
தானே நாங்க.